அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 30. எங்ஙனம் பாடுவர்? பாடியவர் உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். பாடப்பட்டோன் சோழன் நலங்கிள்ளி. திணை பாடாண். துறை இயன்மொழி. பாடல். செஞ்ஞாயிற்றுச் செலவும் அஞ்ஞாயிற்றுப் பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் வழி திரிதரு திசையும் வறிது நிலைஇய காயமும் என்றிவை சென்றளந்து அறிந்தாற் போல என்றும் இணைத்து என்போரும் உளரே. அனைத்தும் அறிவு அறிவாகச் செறிவினை யாகிக் களிறு கவுழ் அடுத்த எறிகல் போல ஒளித்த துப்பினை ஆதலின் வெளிப்பட. ஞாஞனம் பாடுவர் புலவர் கூம்பொடு மீப்பாய் களையாது மிசைப் பரந்தோண்டாது புகார்ப் புகுந்த பெருங்கலத் தகாதார் இடைப்புலப் பெருவழி சொரியும் கடல் பல்தாரத்த நாடு கிழவோயே. பாடலின் விளக்கம். ஞாயிறு செல்லும் பாதையையும் அந்த ஞாயிறு தாங்கிக் கொண்டிருக்கும் சுமைகளையும் அந்த சுமைக்குள் சூழ்ந்து இருக்கும் உருண்டை மண்டலங்களையும் காற்று திரியும் திசையையும் ஒன்றும் இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கும் ஆகாயத்தையும் தாமே நேரில் சென்று அளந்து அறிந்தவர் போல இணைத்து என்று அளவு கூறுவாரும் உள்ளனர். அவர்களாலும் அளவிட்டுக் கூற முடியாத அடக்கம் கொண்டவன் நீ. எறிகல் விளாம்பழம் யானை வாயில் பட்ட விளாம்பழம் போல செரிக்கும் வலிமையை மறைத்துக் கொண்டிருப்பவன் நீ. இப்படிப்பட்ட உன்னை புலவர் எப்படி பாட முடியும்? கூம்பின் பாய்மரத்தை தொய்ய விடாமல் புகார் நகரத்தில் புகுந்த பெருங்கலத்தை, அதாவது பெருங்கப்பலை தடுத்து நிறுத்தி அதிலுள்ள பண்டங்களை உள்நாட்டு பகுதிகளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் கடல்படு செல்வம் நிறைந்த நாட்டுக்கு உரியவன் நீ.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.